எங்கே இருந்து நாம் வருகிறோமோ கடைசியில் அங்கேயே போய் சேருகிறோம். வாழ்க்கையின் இந்த உன்னதமான தத்துவத்தை விளக்குவதே விநாயகர் சதுர்த்தி பண்டிகை. ஆறு, குளம், ஏரி போன்ற நீர்நிலைகளில் இருந்து களிமண்ணை எடுத்து விதவிதமான வடிவங்களில் பிள்ளையாரை பிடித்து வைத்து விநாயகர் சதுர்த்தி திருநாளில் நாம் இல்லங்களில் வைத்து வழிபடுகிறோம். விநாயகர் சதுர்த்தி அன்றும் அதன் பிறகு 2 அல்லது 3 நாட்களுக்கு அந்த விநாயகருக்கு தூப தீப ஆராதனைகள் செய்து மனமுருக கொண்டாடுகிறோம். அதன் பிறகு அந்த விநாயகர் சிலையை கிணற்றிலோ ஆற்றிலோ குளத்திலோ கரைத்து விசர்ஜனம் செய்கிறோம். அந்த களிமண் கரைந்து அங்கேயே தங்குகிறது. அடுத்த ஆண்டு மீண்டும் பிள்ளையாராய் உருவெடுக்கிறது. புனரப்பி ஜனனம் புனரப்பி மரணம். இப்படி நம் மண்ணின் ஒவ்வொரு பண்டிகைக்கும் ஒவ்வொரு தத்துவம் இருக்கிறது. உண்மையாகவே நம் தர்மம் அர்த்தம் உள்ளதுதான் அல்லவா?